பாட்டு எனக்கு தவ கிஜை பொருள் பொற்றிகை கை கொடில் மாயம் என கட்டை கிடை பாட்டில કે પેર કે કીડવતી પોગીડી મુન કે કોચ તદ કોચે કોરત તી તલત પોતરે ચચી પોયર ટોપી તણી વોને જલ કી ચતુર કી સૂર્તિ રટ ટટ રઈ તમ્પી તરત કળ જપકત રહે પન કઈ કોકને ચટ પડ કુતી પડ સર્પ પનક पचे पचे चड़ कुतो कलिक चली पचे कॾहिं कुत பாடல் எண் நூத்தி நாற்பத்தி ஆறு எனக்கு சற்று உனக்கு சற்று என துவங்கும் காஞ்சிபுர திருப்புகள் எனக்கு சற்று உனக்கு சற்று என கத்த அத்தவர்க்கு இச்சை பொருள் பொன் தட்டு இடு இக்கை குடில் மாயம் எனக்கு கொஞ்சம் உனக்கு கொஞ்சம் என்று கூச்சலிடுகின்ற அத்தவர்க்கு பொருள் பெண்டிருக்கு விலை விருப்பமுள்ள பொருளையும் பொன் தட்டு முதலானவைகளையும் இடு தருகின்ற இக்கை ஆபத்தை கொண்ட இக்குடில் இந்த குடில் சிறுமை வாய்ந்த தேகமானது மாயம் மாயமாய் மறைந்தது என கட்டைக்கு எடைப்பட்டிட்டு அனல் சுட்டிட்டு அடக்கைக்கு பிறக்கைக்கு தலத்தில் புக்கு இடியாமுன் என்று விறகு கட்டைகளின் எடைப்பட்டிட்டு இடையிலே மத்தியிலே கிடத்தப்பட்டு அனல் நெருப்பால் சுட்டிட்டு சுடப்பட்டு அடக்கைக்கு அடங்குவதற்கு இறந்து மறைந்து போவதற்கும் பிறப்பதற்கும் தலத்திலே இந்த பூமியிலே புக்கு தோன்றி இடியாமுன் மடிந்து அழிந்து போவதற்கு முன்பாக தினைக்குட்சி திறக்கொச்சை குரத்தத்தை தனத்தை பொற்பெற செச்சை புயத்து ஒப்பித்து அணிவோனே திணைப்பொணத்திலே அழகிய குழந்தை போல திருந்தா பேச்சுக்களை பேசும் குரகுலத்துக்கிளியாம் வள்ளியின் கொங்கையை அழகு பெற வெற்றிமாலை அணிந்த திரு ஏற்று ஏற்ற அணிபவனே செருக்கி சற்று உருக்கி சொல் பிரட்ட துஷ்டரை தப்பித்து திரள் தப்பி களற் செப்ப திரள் தாராய் அகந்திக் கொண்டும் சிறிது கோபித்தும் பேசுகின்ற துஷ்டரை துட்டரை நன்னெறியிலின்றும் வலிவின துஷ்டர்களிடம் தப்பி விலகி திரள் தப்பி அவர்கள் கூட்டத்தினின்றும் விலகி கடல் செப்ப திருவடியை புகழ திரள்தாராய் சாமர்த்தியத்தை ஒழுக்கத்தை தந்தருக பனைக்கை கொக்கனை தட்டுப்பட குத்திப்பட சர்ப்பணத்து கடல் உட்க பொறும் வேளா பனை பனைமரம் போல நீண்ட கை துதிக்கை கொண்டிருந்த கொக்கனை கொக்கின் குணம் கொண்டவனாம் தாரகனை அல்லது பனைக்கையன் கொக்கன் எனக் கொண்டு பனைக்கையன் தாரகனையும் கொக்கன் மாமரமாயின் என்ற சூரனையும் தட்டுப்பட தடைப்படும்படி குத்தி அவன் அழிவுற சர்ப்பணம் ஆதிசேஷனுடைய படங்கள் அஞ்சவும் கடல் அஞ்சவும் பொருத வேலவனே பறப்பற்று சுருக்கற்று பதிப்பற்று திகைப்பற்று பலிப்ப பக்தருக்கு ஒப்பித்த அருள் வாழ்வே பரப்பு பேராசை ஒழிய சுருக்கு குணம் ஒழிய பதைப்பு நடுக்கும் அல்லது ஆத்திரப்படுதல் ஒழிய திகைப்பு மயக்கம் ஒழிய பலிப்ப இத்தகைய நற்குணங்கள் உண்டாக பக்தருக்கு அடியவர்களுக்கு ஒப்பித்து சேர்ப்பித்து அடையும்படி தந்து உதவி அருள் புரியும் செல்வமே கனிக்கு திக்கணித்து சுற்றிட பச்சை கணப்பட்சிக்கு இடைப்புக்கு களிப்புக்கு தெரிவோனே கனிக்கு மாம்பழம் அல்லது மாதுளம்பழம் பெற வேண்டி திக்கு அனைத்தும் திக்குகள் முழுமையும் உலைகலாம் சுற்றிட வர பச்சை நிறமுள்ள கனப்பட்சிக்கு பெருமை வாய்ந்த மயிலின் இடைப்புக்கு மேல் ஏறி அமர்ந்து கழிப்புக்கு மகிழ்ச்சியுடன் திரிபவனே கலிக்கு ஒப்பில் சளிப்பற்று கதிக்கு ஒத்திட்டு எழில் கடற்கச்சி கடற்கட்சி பெருமாளை கலி கலியுகத்திலும் ஒப்பு நிகர் இல்லாத சலிப்பு அற்று சலித்தில் இல்லாமல் மன உவப்புடன் கதிக்கு கதியை தர வீட்டு இன்பத்தை தருவதற்கு ஒத்திட்ட ஒத்திட்டுள்ள உட்பட்டுள்ள இசைந்து எழுந்தருளியுள்ள எழில் பெருமாளே அழகிய பெருமாளே சக்தி பெருமாளே சக்திவேல் ஏந்திய பெருமாளை அல்லது அழகிய சக்தியாம் காமாட்சி தேவி வாழும் கடற்கட்சி பதிச்சொக்க கடல் போலும் ஒலிபெருகும் கட்சி மாநகரிலே அழகிய பெருமாளே துஷ்டர்கள் கூட்டத்தில் என்றும் விலகி உனது கடல் செப்ப திருவடியை புகழ சாமர்த்தியத்தை ஒழுக்கத்தை தந்தருகிறது Hors! <tune>